Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பாராத மகிழ்ச்சிகரமான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்க முடியும். புரிகிறதா? கவலைப்படாதே. நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகிற அழுகையும் இந்த சாயப்பாவை பாடாய்படுத்துகிறது. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்க முயற்சி செய்கிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை அரவணைத்து அனுசரித்து கொண்டு செல். சண்டை வேண்டாம். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்க முடியும் என்று திட்டமிட்டு செயல்படு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக நடத்துகின்றார்கள். சில நேரங்களில் அவமரியாதையாகவும் பார்க்கின்றார்கள். அப்படியெல்லாம் நினைத்து கொண்டு வருத்தப்படாதே. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் நீ எங்கே மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று செய், உன்னுடைய புன் சிரிப்பை தவிர வேற எதையும் அவர்களுக்கு காட்டாதே. அந்த இடத்தில் எதுவும் பேச வேண்டாம். நீ எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக நீ சறுக்கலில் இருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் நீ அவர்களை தேடிச் செல்லும் போது அவர்கள் கதவை சாத்தி கொண்டு சென்றவர்களும் பிறகு உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் ஏளனமாக பேசியவர்களும் உன்னை பார்த்து இப்பொழுது பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக பாடுபடப் போகிறேன். நிச்சயமாக என் செல்ல குழந்தையை விட்டு நான் விலக மாட்டேன். கவலைப்படாதே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழேழு தலைமுறைக்கு கவசமாக காக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் நான் உன்னுள் இருப்பேன். உனக்குள் அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் கண்டிப்பாக அளிப்பேன். வாழ்க்கையில் நடக்கும் எந்தவித செயலும் இந்த சாயப்பாவின் அனுமதியின்றி நடக்காதல்லவா? அதேபோல் வாழ்வில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்று மட்டும் முழுமையாக நம்பு. முதலில் வாழ்வில் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. எப்படி தாய் தன் குழந்தைக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போலத்தான் என் பிள்ளையாகிய உன்னையும் நான் பார்த்து கொள்வேன். உனக்கு என்ன வேண்டும், எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பது எனக்குத்தானே தெரியும். அதுவும் எவ்வளவு அளவாக கொடுக்க வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும் அல்லவா? நீ நினைப்பது பெரியதாக இருக்கலாம், ஆனால் உனக்கு ஏற்றாற்போல் உனக்கு தகுதி இதுதான் என்று எனக்கு தெரியும் அல்லவா? அதை கொடுப்பேன். அதை மகிழ்ச்சிகரமாக பெற்றுக்கொள். நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியுடன் அனுபவி. ஏனென்றால் வார்த்தை என்பது ஏணியை போன்றது. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. சில சமயம் தூக்கியும் விடும், சில சமயம் இறக்கியும் விடும். ஆகவே எந்த ஒரு இடத்திலும் பேசும்போது வார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை. தவறான வார்த்தையை கொட்டிவிட்டால் மனதை அறுத்து ரணப்படுத்திவிடும். தீயினார் சுட்டபுண் உள்ளாரும் நாவினால் சுட்டபடு என்று வள்ளுவர் சொல்வதற்கு ஏற்றபடிதான். நீ சொன்ன சொல் கோபத்தினால் வரும் வெளிப்படும் வார்த்தைகள் அம்பு போன்றதுதான். ஆகவே நீ தேடிச் சென்ற காலம் விலகி உன்னை அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இதுதான். நிச்சயமாக நாளை நல்ல பொழுதாகத்தான் உனக்கு விடியும். ஆகவே அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் கவலைகளுக்கு இடம் தருகிறாய்? தராதே, மனம் தளராமல் இரு. உனக்காக உன் சாயப்பா என்னுடைய ஆலயத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை எதிர்பார்த்தும் கொண்டிருக்கிறேன். விரைந்து வா என் செல்லமே, விரைந்து வா. நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை. மக்கள் ஒருவித ஆடம்பரத்திற்கு பழக்கப்பட்டு விட்டால் உனக்கு அத்தியாவசியமானது என நம்பத் தொடங்கி விடுகிறாய். உனக்கு வாழ்வதற்கு என்ன தேவை? அதை முதலில் தெரிந்து கொள். உனக்கு வாழ்வதற்கு என்ன தேவை? உணவு, உடை, உறைவிடம்தானே. இதை தவிர பேராசை எதற்கு? நான் அப்பொழுதே சொன்னேன், உனக்கு எது தேவையோ அதைத்தான் உனக்கு எந்த அளவு தேவையோ அதைத்தான் உனக்கு நான் அளிப்பேன் என்று. அதே மாதிரி உனக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை மட்டும்தான் இந்த சாயப்பா நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். உனக்கு மற்றவர்கள் எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு நீயும் ஒருபோதும் செய்ய நினைக்காதே.
அதே சமயத்தில் உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். உடனே அதை நினைத்து நினைத்து புலம்பக்கூடாது. எந்தவித பாசமும் நேசமும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கலங்க வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக சத்தியமாக நீ ஜெயிக்கப் போவது உறுதி. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாமல் நீ எதிர்பாராத நல்லதொரு மகிழ்ச்சியான நல்லதொரு செய்திகள் உன்னை தேடி வரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகின்றதோ அந்த பிரச்சனையினாலேயே நீ வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கிறாய். புரிகிறதா? மனிதர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலம் காட்டும் வழியில் மட்டும்தான் மனிதர்கள் பயணிக்க முடியும் என்பதை நீ நன்கு தெரிந்து கொள். அவமானங்களை சகித்து கொள்ள பழகு. அதுதான் உன் வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கும் பாடம். உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நாளைய பொழுது நல்ல பொழுதுதான். நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த முக்கியமான நல்லதொரு நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் அற்புதமாக அரங்கேறப் போகிறது நாளைய பொழுதில். நீ என் உயிராய் நீ இருப்பாய். மகன் இல்லாத வீடுகளில் மருமகன் மகனாகிறான். மகள் இல்லாத வீடுகளில் மருமகள் ஒருபோதும் மகளாவதில்லை. ஆகவே ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கப்படுகிறது. ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டிருந்தால் திறக்கப்படும் கதவை தவற விடுகிறோம். புகழ்ச்சியினால் வரும் போதை வாழ்க்கைக்கு கேடு. அதிக அன்பினால் வரும் போதை ஆயுசுக்கும் கேடு. இவை அனைத்தும் உன்னிடம் இருந்தால் உன் வம்சத்திற்கே கேடு. ஆகவே எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கும் ஒருவருக்கே எதிர்பாராதது அனைத்தும் கிடைக்கும். உன் மனதில் உள்ள ஏக்கத்தை புரிந்து கொண்டேன். நிச்சயமாக உனக்கு தேவையானதை அனைத்தும் கொடுக்கிறேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.